இதுக்கப்புறம் நம்ம வந்து வளைவுகள்லையும் தெருங்கள்லையும் எப்படி ஓட்டணுன்றதை பார்க்கலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த பாதி ரோட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேர்ன் பண்ணுறத கொஞ்சம் தூரமாக கவனிங்க. கையை மாற்றி சரளமாக வளைக்கணும். வளைக்கணும். அப்படியே எவ்வளோ வளையுதுன்னு பாருங்கள். வளைச்சதை ஸ்டடி. எப்போவுமே பார்க்கறது கொஞ்சம் லாங்காக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதை க்ளீனாக புரியும். ஷேப் டர்ன் நல்லா வாங்க, நல்லா வாங்க. கிளச்சை வந்து இந்த இடத்துல லைட் அப்படி பிடிக்கணும். அப்போ தான் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். Turn right. நீங்கள் கிளச்சை முழுசாக விட்டுட்டீங்கன்னா இன்னும் பதட்டம் அதிகமாகும். கொஞ்சம் தூரமாக பார்க்கணும். நீங்கள் ஷார்ட்டாகவே பார்க்குறீங்க. இந்த கிட்ட பார்க்காதீங்க. எப்போவுமே கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ட நடக்கிற வேலையை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். ஷேப் அப்படியே கண்ணு கெட்டின தூரம், பார்வையை தூரமாக கொண்டு போயிட்டே இருங்க. அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை? ரைட். அந்த ஷேப் அப்படியே கொண்டு வாங்க. இன்னும் வாங்க, இன்னும் வாங்க. அப்படி வந்து இந்த வளைவுக்கு அப்புறம் அந்த வளைவு. இப்போ அந்த ஷேப். பொறுமை பொறுமை பொறுமை. நம்ம பாதி ரோட்லேயே. இப்போ தூரமாக பாருங்க. இதே பாப்பா மேலே தெளிக்க போகுது. ஸ்லோ. இப்போ ஆக்சிலேட்டர் ஒரு முறை ஹார்ன் அடிங்க. டிராஃபிக்கில் அதே மாதிரி தெருங்களில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம காமாக இருந்தால் தான் அதை ஃபேஸ் பண்ணவே முடியும். நான் சொன்ன மாதிரி எண்டு வரைக்கும் கவனித்து அப்படியே அந்த ஷேப். இங்கே ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிடுவோம். இப்போ மெதுவாக கிளச் எடுங்க. ஸ்பீடே கொடுக்க வேண்டாம். Only clutch release. One more horn. இங்கே ரொம்ப கவனமாக இருங்க, ஏன்னா டக்கு டக்குன்னு வண்டிங்க வந்துடும். உதாரணம் சொன்னால் பிடிக்க மாட்டேங்குது யாருக்குமே. எப்படி இருந்தது இந்த அனுபவம்? ஒரு பதட்டமாக இருக்குல்ல?
பயம்தான் சார்.
அது இல்லை, நீங்கள் ஓட்ட ஓட்ட அது சரி. அந்த மாடை நீங்கள் லெஃப்ட் சைடாக கிராஸ் பண்ண போகிறீங்களா, ரைட் சைடாக கிராஸ் பண்ண போகிறீங்களா? அது நவராது, அது அப்படி தான் போகும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நான் லெஃப்ட் சார்.
அப்போ ஹார்ன் அடிக்காதீங்க, ஹார்ன் அடிக்காதீங்க. அப்படியே சைலண்ட்டாக லெஃப்ட்டு ஸ்டடி. இன்னையோட ஆறாவது நாள் இல்லையா? சரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து வளைவுகள்லையும் தெருங்கள்லையும் எப்படி ஓட்டணுன்றதை பார்க்கலாம். ஆரம்பிக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக ரிலாக்ஸாக செய்யும். மூவிங் பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு கிளச்சில் மட்டும் கவனம் வைங்க, பொறுமையாக. ஓகே, அதுக்கு பிறகு கொஞ்சமாக ஆக்சிலேட்டர் போதும், ரைட் போதும், ஸ்டடி பண்ணிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஸ்லோ கிளச், சக்கி கிளச் எடுங்க. லேசாக ஆக்சிலேட்டர் கொடுத்து ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணுங்க. steering வந்து நல்லா பிடிக்கிறத ஃப்ரீயாக விட்டால் தான் அந்த வளைவுகள்லாம் நல்லா நம்மளுக்கு சரளமாக வரும். இந்த மாதிரி குண்டம் குழியுமாக இருக்கிற இடத்துல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓரமாகவே போயிடுங்க. ஸ்பீடு கொடுங்க, போகலாம். ரொம்ப தங்கி தங்கி போகிற மாதிரி இருக்குது. 3 கீர் வரைக்கும் போகலாம், தப்பு இல்லை. இப்போ அந்த இடத்துல அவரை விட்டுறீங்களா இல்லை நீங்கள் போயிடுறீங்களா? ரொம்ப லேட்டாக இருக்குது, ஏன்னா வேகத்தடெல்லாம் தாண்டி வரணும் அவங்க. நீங்கள் போய் நிற்கிற சுச்சுவேஷன் வந்துடும். அதுக்கு தான் அந்த தூரத்தை நம்ம கணிக்கணும். கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்க. மூவிங்கை கட் பண்ணி லேட் பண்ணுங்க போகிறதுக்கு. இப்போ கிளச்சை பொறுமையாக எடுங்க. அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் போயிட்டு இருந்திருக்கலாம்.
போயிருக்கலாம், பட் கொஞ்சம் டைம்
அதே நம்ம நின்று போகிற மாதிரி ஆகிடும் இல்லைன்னா. ஓகே, ஃபோக்கஸ் தரையில் வைங்க, தூரமாகவே பாருங்கள். இப்போ அங்கே லாங் சேஸ் வண்டி ஒன்று வருது.
ஸ்லோ பண்ணிட்டு.
போகலாம் போகலாம், டைம் இருக்குது. மெதுவாக உருட்டிக்கிட்டே இருக்கும், சுத்தமாக நிற்க வேண்டாம். கொஞ்சம் கொடுங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த பாதி ரோட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேர்ன் பண்ணுறத கொஞ்சம் தூரமாக கவனிங்க. கையை மாற்றி சரளமாக வளைக்கணும். வளைக்கணும் வளைக்கணும். அப்படியே அப்படியே அது எவ்வளோ வளையுதுன்னு பாருங்கள். வளைச்சதை ஸ்டடி. எப்போவுமே பார்க்கறது கொஞ்சம் லாங்காக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அதை க்ளீனாக புரியும். இப்போ இந்த லெஃப்ட்டு, லைட்டாக லெஃப்ட்டு ஷேப் அந்த முன்னாடி பாருங்கள். அந்த வண்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே, ஷேப் டர்ன், நல்லா வாங்க, நல்லா வாங்க. கிளச்சை வந்து இந்த இடத்துல லைட் அப்படி பிடிக்கணும். அப்போ தான் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். Turn right. நீங்கள் கிளச்சை முழுசாக விட்டுட்டீங்கன்னா இன்னும் பதட்டம் அதிகமாகும். கொஞ்சம் தூரமாக பார்க்கணும். நீங்கள் ஷார்ட்டாகவே பார்க்குறீங்க. இந்த கிட்ட பார்க்காதீங்க எப்போவுமே. கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ட நடக்கிற வேலையை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். தூரமாக கவனிச்சாதான் நமக்கு அகலம் எவ்வளோ, அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும். அந்த அகலத்தை எடுத்துக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த அகலம் கிடைக்காது, கிட்ட போய் நிற்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். அதனால் அந்த வண்டி போதில்ல, அது வரைக்கும் தூரமாக பாருங்கள். நீங்கள் எட்டிலாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு இந்த மிரரில் தெரிகிற மாதிரி பாருங்கள் போதும். பயமாக இருக்கா?
இல்லை சார், பார்த்துக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். ஓட்ட ஓட்ட அதை பழகிடும் உங்களுக்கு. அதனால் பயப்படாமல் செய்யுங்க. இங்கே லைட் ஷேப், அப்படியே கண்ணு கட்டின தூரம், பார்வையை தூரமாக கொண்டு போயிட்டே இருங்க. அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை?
புரியுது புரியுது.
ஆ ரைட். அந்த ஷேப் அப்படியே கொண்டு வாங்க. இன்னும் வாங்க, இன்னும் வாங்க. அப்படி வந்து இந்த வளைவுக்கு அப்புறம் அந்த வளைவு. இப்போது அந்த ஷேப். பொறுமை பொறுமை பொறுமை. நம்ம பாதி ரோட்லேயே. இப்போ தூரமாக பாருங்க. இப்போ ஸ்டடி. இப்போ பாருங்கள், நம்ம ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்காததுனால இந்த வளைவெல்லாம் நல்லா நுணுக்கமாக கவனித்து வளைக்கவும் முடியும், பயம் வராது. ஓகே, இப்போ நம்ம ஓரளவுக்கு ரோடு கொஞ்சம் அகலமாக இருக்கு இல்லையா? அதேமாதிரி தெருவும் இருக்குது. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுட்டு லேசாக ஆக்சிலேட்டரை கூட்டுங்க. தண்ணி இருக்குது, பாப்பா மேலே தெளிக்க போகுது. Slow slow. இப்போ முடிஞ்சால் தேர்ட் கிளச், தேர்ட் கியர். இப்போ கிளச்சை எடுங்க. உங்கள் ஆஃப் ரோடை ட்ரை பண்ணுங்க. ஆஃப் ரோடு கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. லேசாக ஆக்சிலேட்டர் ஒரு முறை ஹார்ன் அடிங்க. டிராஃபிக்கில் அதே மாதிரி தெருங்களில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம காமாக இருந்தால் தான் அதை ஃபேஸ் பண்ணவே முடியும். நான் சொன்ன மாதிரி எண்டு வரைக்கும் கவனித்து அப்படியே அந்த ஷேப் வந்து மறுபடியும் ஸ்ட்ரைட். இதுக்கு நீங்கள் அந்த steering பிடிக்கிற விதம் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் சரளமாக ஃப்ரீயாக வளைக்க முடியும். இப்போ நல்லா தூரமாக கவனிக்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. நீங்கள் வேகத்தடை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வேகத்தடை எங்கெல்லாம் வருதுன்றதை கவனிங்க. அது மற்ற வண்டிங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பாக ஹார்ன். இப்போ இந்த சைக்கிள் கார் தான் உங்களுக்கு இடைஞ்சல். முன்னாடி வர வண்டியை நீங்கள் நம்பலாம், நம்பலாம், நம்பி போங்க.
இடைஞ்சலை கடந்து.
ஆனால் இவரை நம்ப வேண்டாம், ஸ்பீடு வேண்டாம், பொறுமையாகவே போகலாம். அப்படியே ஸ்டடி.
கவனம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது அந்த வண்டி நிற்குது பாருங்கள், லாரி, அங்கே கவனிங்க.
ஆமாம். ம்.
ஹார்ன் அடிங்க, முழுசாக அழுத்துங்க. இப்போ மெதுவாக எடுங்க கிளச். இது ஏன் அப்படின்னா வண்டி கொஞ்சம் வேகமாக இருந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் வேகத்தடை. கிளச் அழுத்திங்க, கொஞ்சமாக பிரேக், சும்மா லைட்டாக. போதும் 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 போதும். Second gear. கிளச்சை விட்டுட்டு யாராவது கியரை போடுவாங்களா?
Sorry sir.
அதே நான் சொன்ன உடனே நீங்கள் செய்யணும்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறீங்க, யோசிக்கிறீங்க.
ஆ ஓகே.
நான் சொல்கிறதுல உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் தான் நான் சொல்கிற ஆப்ரேட்டிங்கே வரும்.
ஓகே சார்.
அது நீங்கள் என்னை முழுசாக நம்பலாம், நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன்.
சரிங்க சார். ஓகே. சரிங்க சார். ஓகே.
என்னன்னா நீங்கள் கவனிக்கிறதுக்கு லேட் பண்ணுறீங்க, புரியுதுங்களா?
ம். புரியுது புரியுது சார்.
வேகத்தடைன்னு நான் சொன்ன பிறகு தான் நீங்கள் கவனிக்கிறீங்க. நான் அதை கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் கவனிங்க. ஏன்னா நீங்கள் கவனிக்கிறதுக்கு தான் நான் நேரம் கொடுக்குறேன். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம்.
ம்.
லேசாக கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுங்க. கொஞ்சம் இந்த இடமும் 4 ரோடு சேர்ற இடம், அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப ஓரம் போயிடாதீங்க. பாருங்கள், அதுவே சாஞ்சு தான் இருக்குது.
ம்.
நீங்களும் இன்னும் அதிகமாக தள்ளுறதுனால ஓவராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னும் கொஞ்சம் வேகம்.
அது எவ்வளோ சாயுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். அங்கே இடைஞ்சலாவதா அதை இங்கே இருந்தே கவனிங்க. ஒன்றும் இல்லை, வெறும் ஸ்லோ பண்ணாலே போதும்.
ம்.
இப்போ நமக்கான இடம் அங்கே இருக்கா அப்படின்றத பாருங்கள். கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கே ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுக்கலாம். இப்போ மெதுவாக கிளச் எடுங்க. ஸ்பீடே கொடுக்க வேண்டாம். Only clutch release. One more horn. இங்கே ரொம்ப கவனமாக இருங்க, ஏன்னா டக்கு டக்குன்னு வண்டிங்க வந்துடும். இப்போ நல்லா தூரமாக கவனிங்க. ஸ்டடி. வண்டி கொஞ்சம் கிராஸாக இருக்குது, அந்த ஆட்டோவை பாருங்கள்.
ம்.
இப்போ ஆக்சிலேட்டர் படிப்படியாக கூட்டுங்க கொஞ்சம். ஓகே, ஸ்லோ கிளச். ஸோ கிளச்சு எடுத்துகிட்டு வந்து ஸ்பீடை கூட. இப்போது கியரில் என்ன ப்ராப்ளம்னா, கை இங்கே எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் கியரை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாம்.
நான் உங்களுக்கு அடுத்த கியர் போடுங்கன்னு ஞாபகப்படுத்துகிறேன் பாரு, அப்போவே நீங்கள் யோசிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே கை தடுமாற்றம் வராது.
ம். ம்.
ஹார்ன் அடிச்சுங்க போக முடியுமா?
முடியாது.
அப்போ நான் ஸ்லோ பண்ணுங்க. அது நீங்கள் வாயில் சொல்லி செய்கிறீங்க.
ம்.
நான் வெறும் ஸ்லோ தான் சார் பண்ண சொன்னேன், எதுக்கு சார் பிரேக்கு?
சரிங்க சார்.
ஸ்லோனா கிளச்சுங்களா?
வெறும் ஸ்லோ, ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ. ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்கிறது தான் ஸ்லோன்னு அர்த்தம்.
ஓ.
கிளச்சு பிரேக்லாம் தேவையே இல்லை.
ம்.
மெதுவாக எடுங்க, வண்டி ஸ்லோவாக இருக்குது ரொம்ப.
ஓகே.
கிளச்சை அழுத்திருங்க, வண்டியை ஓரமாக நிப்பாட்டுங்க. அதே நீங்கள் அளவுக்கு அதிகமாக எக்ஸ்ட்ராவாக ஆப்ரேட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு தப்புகள் இன்னும் வளர ஆரம்பிக்குது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்யணும். இப்போது பிரேக்கை மெதுவாக அழுத்துங்க. உதாரணம் சொல்லலாம், நிறைய உதாரணம் சொன்னால் பிடிக்க மாட்டேங்குது யாருக்குமே. நியூட்ரல் பண்ணுங்க,
ஓகே.
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ். எப்படி இருந்தது இந்த அனுபவம்? ஒரு பதட்டமாக இருக்குல்ல?
பயம்தான் சார்.
அது இல்லை, நீங்கள் ஓட்ட ஓட்ட அது சரியாயிடும். இப்போது
என்ன பண்றதுன்னு நம்ம இடத்துல ஜட்ஜ் பண்ண முடியல.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஜீரோலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா.
இப்போ எப்படி இருக்கு? அந்த ஜீரோக்கும் இப்போக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல?
உங்களுக்கு வண்டி ஓட்ட முடியும். ஆமா. ஆ ஓகே.
நம்ம ஃபஸ்ட்டு நாள் செகண்ட் நாள்லேயே வந்துடாதுங்க.
ஆமாம்.
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வண்டியை முதல்ல கற்றுக்கணும். இந்த 5 ஆப்ரேட்டிங்கை கற்றுக்கணும். இந்த 5 ஆப்ரேட்டிங்லும் கிளியராக நமக்கு பிரச்சனையே இல்லாமல் வந்தால் தான் டிராஃபிக்கை கவனித்து ஓட்ட முடியும், தெருங்களில் ஓட்ட முடியும், வண்டியோட அகலத்தை எடுத்துக்க முடியும். இப்போ இதை நினச்சி பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே இதை பற்றி எல்லாமே நம்ம நினைக்கும் போது நிறைய குழப்பம் வரும், பயம்தான் நமக்கு அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கும்.
பிரச்சனைகள் நிறைய வந்து.
இதை நம்ம ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணிட்டு வரணும். ஃபஸ்ட்டு டே வந்தோமா, steering நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டோம். செகண்ட் டே வந்தோமா, கிளச்சை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம். மூணாவது நாள் வந்தோமா, கீரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இந்த 3 நாளில் அந்த ஆப்ரேட்டிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது உங்களுக்கு கிளியர் ஆனாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் மூவ் ஆக முடியும். அதாவது வெளியில் வண்டி எப்படி போகுது, எந்த இடத்துல எவ்வளோ ஸ்பீடை போகணும், எங்கே எவ்வளோ வளைக்கணும், இதெல்லாம் வந்து படிப்படியாக வரும். நம்ம எடுத்த உடனே எல்லாமே வந்துடணும்னு நினைக்கவே கூடாது. அப்படி நினைக்கிறதே தப்பு தான்.
ஆமாம் சார்.
படிப்படியாக தான் கொண்டு வரணும். ஓகேங்களா?
ஓகே.
சரி, இப்போது ஃபஸ்ட்டுக்கும் இப்போ இந்த 6வது நாள் இன்னைக்கு, இந்த 6வது நாளுக்கும் உங்களுக்கு இப்போ நான் தனியாக ஒரு வண்டி கொடுத்தா நீங்கள் எடுப்பீங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கா?
தாராளமாக.
ரைட். ஏன்னா நான் தெருவில் இல்லை, இந்த தெருவுலையோ ரோட்லேயோ இல்லாமல் கிரவுண்டில் இந்தாங்க வண்டி எடுங்க அப்படின்னா எடுப்பீங்கள, அவ்வளோதான்.
தாராளமாக.
அந்த ஒரு தைரியம் தான் நம்மளோட அப்கிரேடு.
அதுதான்
அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிரவுண்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெருவுலையோ ரோடுக்கோ எடுத்துகிட்டு வரலாம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். கிளச் அழுத்திங்க, ஃபஸ்ட் கியர். நான் ஹேண்ட் பிரேக் இருக்கு பாருங்க. இதை நம்ம மெயினாக இதை கவனிக்கணும். மீட்ரு, உங்களுக்கு அந்த மீட்ரு தெரியுது இல்லை?
ஆமாம் சார்.
மீட்டர்லேயே உங்களுக்கு அந்த லாக்காக இருக்கிறது நல்லாவே தெரியும். அதெல்லாம் கவனிச்சு எடுங்க.
ஓகே.
போகலாம்.
எடுத்தாச்சுல சார்?
எடுத்தாச்சு. பொறுமையாக எடுங்க.
Okay, long focus. இப்போ நம்ம கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றிக்கலாம். லைட்டாக கிளச் செகண்ட் மாற்றிட்டு பின்னாடி வண்டி வருது, முன்னாடியும் வண்டி வருது. இவங்க ரெண்டு பேரில் இவரை விட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வர வர எங்கே விடலாம், நமக்கு எங்கே அகலமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் சரியாக இருக்குது. வெறும் கிளச்சை எடுங்க. நீங்கள் மூவ் ஆகிட்டே இருக்கணும், நிற்கக்கூடாது. நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிட்டீங்கன்னா உங்களால் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆக முடியாது. இப்போ அந்த அவரை எங்கே விடலான்றதை இங்கே முடிவு பண்ணுங்க.
சிரமப்பட்டு மூவ் பண்ணணும்.
இந்த ரெண்டு கரண்ட் கம்பத்துக்கும் நடுவில். ஓகே, அப்போது நம்ம நேராக போகணும். முக்கியமாக நம்ம நேராக போனாலே போதும். புரியுதுங்களா?
ஓகே
ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்ம லெஃப்ட் டேர்ன் பண்ண போகிறோம். இடது பக்கம் லெஃப்ட் இண்டிகேட்டர். பின்னாடி மிரரை கவனிச்சிங்க. கவனிச்சுட்டு கொஞ்சம் அப்படி லைட்டாக ரைட் போயிட்டு லெஃப்ட் எடுத்துக்கலாம். வேற நீங்கள் காலை எடுத்தாலே போதும். இது டவுனு, லைட்டாக அப்படியே போகும். வாங்க லெஃப்ட் வாங்க, ஷேப்பாக டர்ன் டர்ன், நல்ல லாங் ஃபோக்கஸ். இந்த கை முறுக்குறீங்கள, அதுதான் உங்களை தடை பண்ணும். அடுத்த ஸ்டெப்பை வளைக்க விடாது. கையை முறுக்கிற மாதிரி வளைக்காதீங்க, கையை மாற்றுங்க. ஹார்ன் அடிச்சிடுங்க, தைரியமாக போகலாம். ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொஞ்சம். Okay, slow clutch. இப்போ கூட பாருங்க என்ன கியருன்னு தெரில, கை வச்சிச்சு, அப்புறம் சுதாரிச்சிட்டீங்க. போங்க.
சார், ரைட், கை வச்ச உடனே கண்டுபிடிச்சு.
அது நான் நெக்ஸ்ட்டுன்ன உடனே நீங்கள் அவசரப்படாதீங்க. ஒரு செகண்ட் யோசிங்க, என்ன கியர் போடணும், என்ன கியரில் இருக்கும் அப்படின்றத யோசிங்க. அந்த மாடை நீங்கள் லெஃப்ட் சைடாக கிராஸ் பண்ண போகிறீங்களா, ரைட் சைடாக கிராஸ் பண்ண போகிறீங்களா? அது நவராது, அது அப்படி தான் போகும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நான் லெஃப்ட் சார்.
அப்போது ஹார்ன் அடிக்காதீங்க, ஹார்ன் அடிக்காதீங்க. அப்படியே சைலண்ட்டாக லெஃப்ட்டு ஸ்டடி. அவங்க சொந்த ரோடு அது, அதனால் தைரியமாக போகிறாங்க. நம்ம தான் பயந்து பயந்து போனோம். ஓகே, இப்போ நம்ம accelerator. Okay, slow clutch 4 எடுத்துட்டு இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவாக. இப்போ கொஞ்சம் இது ரோடு ஃப்ரீ தான், ஆனால் இருந்தாலும் இந்த ரோடு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போக போக அகலம் கம்மியாயிட்டே வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
இந்த வளைவு முடிஞ்ச பிறகு நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த டேர்னிங், இன்னொரு டேர்னிங் வரும். கொஞ்சம் slow, horn one more, horn. இந்த வளைவு லாங் ஃபோக்கஸ். இதுக்கு பேர் என் பெண்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி போயிட்டு அப்படி வரும் என் பெண்ட். இதில் நீங்கள் ஸ்பீடு கொடுக்கலனாலும் வராது. ஸ்பீடும் இருக்கணும், அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அங்கே வேகத்தடை இருக்குது. இப்போ ஸ்லோ கிளச் அழுத்திட்டு பிரேக்கில் காலை வச்சுட்டு கொஞ்சமாக பிரேக், அந்த கோடு வருதுல்ல அதுக்கு முன்னாடியே பிரேக் அழுத்துங்க, அழுத்துங்க. இப்போ பிரேக்கை விட்டுருங்க, முடிஞ்சது. இதுக்கப்புறம் பிரேக் தேவையில்லை. இப்போ நம்ம என்ன கியர் போடலாம்?
சரி.
என்ன கியரில் இருக்கும்?
ஃபோர்த்.
மெதுவாக கிளச் எடுங்க. இப்போ நம்ம வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். வெறும் கிளச்சை எடுத்துகிட்டு அப்படியே உருட்டுங்க பொறுமையாக.
கிளச் பிடிச்சிட்டா
அப்படியே ஃபுல்லாக எடுத்துருங்க, அப்படியே இருங்க, வரட்டும். தூரமாக பாருங்கள், அந்த கரண்ட்டு கம்பத்துக்கு நேராக. இப்போ கிளச்சை அழுத்துங்க, பிரேக், ஸ்டாப். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும். அதேமாதிரி ஸ்டாப் பண்ணும்போது steering கை நேராக வச்சுக்கணும், அதையும் கவனமாக பார்க்கணும்.
steering நேரம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நியூட்ரல் பண்ணணும், அதுக்கப்புறம் கிளச் எடுக்கணும், அதுக்கப்புறம் பிரேக் எடுக்கணும். ஓகே, சூப்பராக ஓட்டுனீங்க, நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டைம் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதுனால ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அதே ஒரு 2 நாள் ஓட்ட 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 என்ன ஆகிடும்னா பழகிடும். அதனால் எப்போவுமே டிரைவிங்கில் கூட இப்போ இந்த வண்டி உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, ஏன்னா கண்டினியூ 6 நாளாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இதுக்கப்புறம் உங்கள் வண்டி நீங்கள் ஓட்ட போகிறீங்கன்னா அந்த வண்டி ஜீரோலேருந்து மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இந்த ஆப்ரேட்டிங் எல்லாம் வந்து அந்த வண்டியில் வேற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு எம்டி ரோட்டில் ஓட்டணும், இல்லை எம்டி கிரவுண்டில் ஓட்டணும். ஏன்னா அதிலெல்லாம் மிஸ்டேக் வந்துச்சுன்னா நம்ம அதை வண்டியை முழுசாக கவனிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அதை முழுசாக கற்றுக்கிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டிராஃபிக்கு வரலாம்.
ஓகே சார்.
ஓகேங்களா? எடுத்த உடனே டிராஃபிக்கில் ஓட்டணும்னு எப்போவுமே அந்த எண்ணத்தை வராமல் பார்த்துங்க.
ம். ஓகே.
அது வர்றது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கான மொத்த ஸ்ட்ரென்த்தும் நம்ம வச்சுக்கிட்டு தான் அது வரணும்.
அதுக்கப்புறம் அந்த விஷயம்.
அது ஒன்றுமே தெரியாமல் நம்ம அதில் இறங்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும்.
சிரமம். சரிங்க சார்.
ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.